ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லப்படுது, அவர் போனார்னா மறுபடியும் கூட்டம் வந்திருக்கும். கூட்டம் வந்திருக்காது. அப்படி இருந்தாலுமே வந்து இவர் இதுக்காக போறார் அப்படிங்கும்போது ஐநூறு போலீஸ்காரங்க அங்கே இருந்தாங்கல்ல, நூறு போலீஸ்காரங்க இவரை சுற்றி நின்றுக்கிட்டாங்கன்னா, இவர் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாருன்னா தயவுசெய்து வழி விடுங்க, நான் சம்மந்தப்பட்டவங்களை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கேன்னா இவருடைய ரசிகர்கள் அங்கே குழப்பத்தை ஏற்படுத்த மாட்டாங்க. அவரை பார்க்கணுங்கிற ஆர்வமெல்லாம் போய் தீர்ந்துருச்சு, திரும்ப ஆரம்பிச்சாங்க. இப்போ மறுபடியும் அவரை பார்க்கணும்னு சர்ச் பண்ணிக்கிட்டு அது இவ்வளவு உயிர் பலி நடந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஜனங்கள் அது மாதிரி வரமாட்டாங்க. கண்டிப்பாக இவர் போயிருந்திருக்கணும், போகலை. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து முதல்ல ஒரு அறிக்கையை விட்டார், அடுத்து ஒரு பெரிய அறிக்கையை விட்டார், அடுத்து வந்து ஆளுக்கு இருபது லட்சம் தரேன்னு சொன்னார், அடுத்து வந்து இவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் ஒன்று, ஜட்ஜி நேர விசாரி, இதெல்லாம் பொலிட்டிக்கல் கிம்மிக்ஸ். செஞ்ச தவறை மறைக்கிறதுக்கு வந்து ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா கேட்கிற கேள்விகள், அடிப்படை கேள்விகள் வந்து மூணு கேள்விகள். நீங்கள் ஒரு சார்ட்டர்ட் பிளேன் வச்சுக்கிட்டு ஏன் தாமதமாக கிளம்புனீங்க? உங்களுடைய ஆதரவாளர்கள் ஐயாயிரம் பேர் உங்கள் கூட வந்தது உண்மையா இல்லையா? அப்படி வரும்போது அங்கே வந்து ஏற்கனவே வந்து கூட்டம் வந்து அதிகமாக இருந்ததுங்கிறது உண்மையா இல்லையா? அந்த நேரத்தில் இது இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆட்கள் யாருக்குமே தெரியாதா? இது ரெண்டாவது கேள்வி. அடுத்து மூணாவது கேள்வி வந்து, நீங்கள் போயிருக்கும் போதே வந்து ஆம்புலன்ஸ் இதெல்லாம் போயிருக்கும் போது நீங்கள் கூட்டத்தை பார்த்து என்ன செஞ்சுருக்கணும்? உங்களால் இயன்ற கட்டுப்படுத்துகிற முயற்சியை செஞ்சுருக்கணும். உங்களுக்கு அது தெரியாது. மூணாவது கேள்வி, நீங்கள் அங்கேருந்து போன போது இன்னும் ரெண்டு கேள்விகள் இருக்குது. உங்களுடைய ஆட்கள் வந்து பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு எழுதி கொடுத்தாங்களா, அல்லது மினிமம் பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு எழுதி கொடுத்தாங்களா? ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது. அது போலீஸ் வந்து சரியான விவரத்தை சொல்லணும். அடுத்து கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு எங்களுடைய தொண்டர்கள் வந்து உறுதுணையாக இருப்பாங்க, அவங்க கட்டுப்படுத்துவாங்கன்னு எழுதி கொடுத்துருக்காங்கன்னு உறுதியாக வந்து காவல்துறை சொல்லுது. அதை நான் நம்புகிறேன். அப்படி எழுதாமல் அவங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த கேள்விகள்லாம் இருக்குது. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இவங்க டிஎம்கே வந்து வேணும்னே பண்ணிட்டாங்க, இது சதி பண்ணிட்டாங்க. இப்போ நான் ரெண்டு கேள்வி கேட்குறேன். டிஎம்கே வேணும்னே சதி பண்ணியிருந்தாங்கன்னா விஜய்கிட்ட டிஎம்கே சொன்னாங்களா நீங்கள் வந்து நாலு மணி நேரம் லேட்டாக வாங்கன்னு சொன்னாங்களா? அடுத்து விஜய்கிட்ட சொன்னாங்களா இந்த மாதிரி கூட்டம் கலவரம்னு ஆயிருக்கு, உயிர் பலியும் ஆயிருக்கு, இங்கேருந்து ஓடி போயிருங்க அப்படின்னு விஜய்கிட்ட சொன்னாங்களா? இது என்ன கேள்வி இது? இவங்க ஹேண்டில் பண்ண விதம் கொஞ்சம் கூட சரி கிடையாது. இதுக்கு மற்றவங்க மேலே பழி சொல்லிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ சொல்கிற இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்லணும், போலீஸ் வந்து எதுக்கு இவங்க பத்தாயிரம்னு சொல்லணும்னு அதை நம்புனாங்க? இப்போ போலீஸ் வந்து நிச்சயமாக நம்பலை. அதுக்கு மேலே வரும்னா தேவர் ப்ரிப்பேர்டு. ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வர்றதுக்கு நாங்கள் தயாரானு சொல்கிறாங்க. ஆனால் பத்தாயிரம்னு சொல்லும்போது இது வரைக்கும் வந்த அனுபவம் அதை போட பல மடங்கு வருங்கிறது. போலீஸுக்கு எந்த தொந்தரவு, எந்த சிக்கல் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த மீட்டிங்க்கு வந்து அனுமதி கொடுத்துடக்கூடாது. இந்த இடத்துல இந்த மீட்டிங்க்கு அனுமதி கொடுத்துடக்கூடாது.